இளைஞன் தனது வாழ்க்கையில் மிகுந்த துயரத்துடன் இருந்தான். அவன் வாழ்க்கையில் எதிலும் வெற்றி கிடைக்கவில்லை. அவனது முயற்சிகளும் உழைப்புகளும் அனைத்தும் வீணாகிவிட்டன. நம்பிக்கையை இழந்து நொறுங்கிய மனதுடன் பார்வதியை நோக்கி அவன் கண்ணீருடன் கதறினான். அம்மா, என் வாழ்க்கை முழுக்க தோல்வியால் நிரம்பியிருக்கிறது. என்னை ஏற்கனவே உலகம் மறந்துவிட்டது. என் வாழ்க்கையை மாற்றும் வழி என்ன? என்று துயரமுடன் கேட்டான். அந்த வார்த்தைகளில் இருக்கும் வேதனையை உணர்ந்த பார்வதி கருணையுடன் அவனை நோக்கி மெதுவாக அருளினாள். கண்மணியே, உன் முயற்சிகளில் மன உறுதியையும் நம்பிக்கையையும் கொண்டு செய். நம்பிக்கை இல்லாமல் செய்யப்படும் செயல் தோல்வியில்தான் முடியும். ஆனால் மன உறுதியும் பொறுமையும் கொண்டால் வெற்றி நிச்சயம் கிடைக்கும். நம்பிக்கையுடன் உழைத்தால் என்னுடைய அருளும் உன் பக்கம் இருக்கும். பார்வதியின் அந்த அருள்மொழிகள் இளைஞனின் மனதை ஆழமாக தட்டிக் கிளப்பின. அவன் சிந்தனையிலிருந்து எதிர்மறை எண்ணங்களை தள்ளிவிட்டு புதிய நம்பிக்கையுடன் தனது முயற்சிகளை தொடர்ந்தான். நாளடைவில் அவன் வாழ்க்கையில் பெரிய வெற்றிகளை அடைந்தான். இந்த கதையின் மூலம் நாம் உணர வேண்டும், வாழ்க்கையில் நம்பிக்கையும் பொறுமையும் இருந்தால் மட்டுமே வெற்றி நம்மை நோக்கி வருகிறது. எப்போதும் நம்பிக்கையை விடாதீர்கள்.